இப்போ விஜய் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து சிஎம் போஸ்டிங் குதிக்கிறாரு. அது வந்து ரொம்ப சிரமம். ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது என்று தான் கூறலாம். விஜய்க்கும் சீமானுக்கும் தான் போட்டியை ஒழிஞ்சு விஜய்க்கும் திமுகவுக்கும் போட்டி என்றுமே கிடையாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஸ்டாலின் அங்கிள்னு அன்பாலாம் சொல்லலை. அவர் எதையோ பேசினால் ஏதோ மக்கள் நமக்கு வந்து சிரித்து கைத்தட்டி வாக்களித்து நம்ம முதலமைச்சர் ஆகலாம் என்ற குறிக்கோளில் அவர் பேசுகிறார். நாம் அப்படியெல்லாம் பேசினால் ஆட்சியை பிடிக்கலாம் என்று தற்குறிகள் பேசுகிறார்கள். என்றைக்கும் திமுக வந்து அசைக்க முடியாது. திமுக மட்டும்தான் என்றும் ஆட்சியில் அமரும்.
இனிமேல் போட்டியே திமுக vs TVK தான் பேசினார். இது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து ஒரு சினிமாட்டிக்காக தான் பார்க்குறேன். திமுகவை வந்து எதிரின்னு சொல்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும்.
அது கண்டிப்பாக அவருக்கு சின்ன சர்க்கிள் என்று கூறப்பட்டாலும் அது இந்த முப்பெரும் விழாவுக்கு அடுத்து 2026 தேர்தலில் அவர் வந்து மிக ஒரு அரசியலில் ஒரு நட்சத்திரமாக கண்டிப்பாக அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜொலிப்பார். கரூரில் சூஸ் பண்ண மெயினான காரணமே அண்ணன் செந்தில் பாலாஜி, தளபதி ஸ்டாலினுடைய தளபதி செந்தில் பாலாஜி.
நான் என்ன சொல்றேன்னா, திமுக தான் மீண்டும் ஆட்சியில் அமரும், அமர வைப்போம். இந்த தற்குறிகள் பேசுவது எல்லாம் வீண் பேச்சு.
நாங்கள் என்னென்னலாம் பண்ணுறோமோ அது எல்லாத்தையும் இவரும் பண்ணிட்டு நாங்கள் திமுக எதிரின்றாரு. ஒரு லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. 2026 திமுக அமோக வெற்றி பெறும் தலைவா, உறுதியாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். தலைவர் இலக்கு வச்ச, முதலமைச்சர் இலக்கு வச்ச 200 தொகுதிகளை மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெறும்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
இது திமுக. என் பேர் ஸ்ரீராம. நான் வந்து கரூர் மாவட்டம் புலியூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த முப்பெரும் விழா வந்து ஒரு பவள விழா. பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளையும் பெரியாரினுடைய பிறந்த நாளையும் திமுகவுடைய கட்சி தொடக்க நாளையும் வைத்து இந்த முப்பெரும் விழாவானது கொண்டாடப்படுகிறது. இந்த விழா வந்து இது வந்து முப்பெரும் விழான்னு சொல்வதை விட கரூர் மாவட்டத்தினுடைய பெரும் திருவிழா என்றே கூறலாம். கண்டிப்பாக 2026 தளபதியினுடைய ஆட்சி தான் மலரும். செந்தில் பாலாஜியினுடைய செயல்பாடை பற்றி சொல்ல வேண்டியதே தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடு. அதான் நிறைய பேர் சின்ன சின்ன பசங்கள்லாம் கூடியிருந்தாங்க. கொள்கை என்பது அவருடைய கொள்கை நிலைப்பாட்டில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். tvk விஜயினுடைய கொள்கை நிலைப்பாட்டை பற்றி கூற வேண்டுமென்றால் ஒரு பக்கம் பெரியாருடைய படத்தை வச்சிருக்கிறார், இன்னொரு பக்கம் அண்ணாவினுடைய படத்தை வச்சிருக்கிறார், இன்னொரு பக்கம் எம்ஜிஆருடைய படத்தை வச்சிருக்கிறார். இந்த இரண்டு கட்சிகளை ஒழித்துவிட்டு நான் வர வேண்டும் என்று கூறுகிறார். அண்ணா தொடங்கிய கட்சி திமுக, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி அதிமுக. இது ரெண்டையும் அடிச்சுட்டு நான் வரேன், வரலாறு திரும்புதுங்கிறார். அந்த வரலாறு திரும்புறது வேற கணக்கு. 1967 வந்து முத முத திமுக வந்த காரணங்கள் பல காரணங்கள் கூறப்படுது. ஏன்னா அண்ணா வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 கட்சி கூட்டணி வச்சு தான் அண்ணாதுரை வந்தார். அப்போ எம்ஜிஆர் எல்லாமே ஒரே கட்சியிலேருந்து எம்ஜிஆருடைய துப்பாக்கி சூடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணார். இப்போ விஜய் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து சிஎம் போஸ்டிங் குதிக்கிறாரு. அது வந்து ரொம்ப சிரமம். ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது என்று தான் கூறலாம்.
விஜய்க்கும் சீமானுக்கும் தான் போட்டியை ஒழிஞ்சு விஜய்க்கும் திமுகவுக்கும் போட்டி என்றுமே கிடையாது. அதாவது அவர் எப்படி எதனால் அப்படி சொல்கிறாருன்னா, விஜய் சொல்கிற விஷயம் கொட்டு வாங்கினாலும் மோதிர கையில் கொட்டு வாங்கணும். அடிக்கிறது வந்து பெரிய இடத்துல அடித்தா, இப்போ ஸ்டாலின் மாதிரி ஒரு பெரிய ஆள், தளபதி மாதிரி ஒரு பெரிய ஆளை வந்து நம்ம போனோம்னா விளம்பர வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக விஜய் வந்து திமுகவை சொல்கிறாரு. ஆனால் சீமான் வந்து விஜயை திட்டுறாரு. ஆனால் விஜய் வந்து சீமானை கண்டுக்க மாட்டேங்குது. இவங்க விஜய்க்கும் சீமானுக்கும் தான் போட்டி. விஜயினுடைய அரசியல் வருகை சீமானுடைய வாக்கு சதவீதத்தை பாதிக்க வேண்டும் தவிர திமுக வாக்கு சதவீதத்தை எந்த விதத்திலும் பாதிக்காது அப்படின்னு தான் என்னோட கருத்து. இந்த முப்பெரும் விழாவுக்கு அடுத்து 2026 தேர்தலில் அவர் வந்து மிக ஒரு அரசியலில் ஒரு நட்சத்திரமாக கண்டிப்பாக அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜொலிப்பார். அது அவருடைய சரியான ஒரு கெட்ட நேரம் என்று கூறலாம். அந்த நேரத்தினாலே அவருக்கு சின்ன சர்க்கிள் ஏற்பட்டது. இந்த சர்க்கிளிலிருந்து அவர் யானையை போல் குழியில் விழாமல் குதிரையை போல் எலும்பி அடிப்பார் என்று செந்தில் பாலாஜி எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு. அண்ணன் கண்டிப்பாக அடிப்பார் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு.
இப்போ முப்பெரும் விழாவை மதுரையில் நடத்திருக்கலாம், சென்னையில் நடத்திருக்கலாம், திருச்சியில் நடத்திருக்கலாம், கரூர்ல சூஸ் பண்ண காரணம்
திருச்சி நடத்துகிறேன். கரூரில் சூஸ் பண்ண மெயினான காரணமே அண்ணன் செந்தில் பாலாஜி, தளபதி ஸ்டாலினுடைய தளபதி செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லலாம். அவருடைய செயல்பாட்டு எப்படி இருக்குன்னு இந்த முப்பெரும் விழாவை பார்த்தா, இது முப்பெரும் விழா இல்லை, கரூர் மகாமாரியம்மன் திருவிழாவோட பெரிய திருவிழானே சொல்லலாம். மக்கள் அலைகடலன்னு திரண்டு வந்திருக்காங்க பாருங்க. இன்னும் அலைகடலாக திரண்டு மாண்புமிகு தமிழர் ஸ்டாலின் அவர்கள் வந்ததும், அதுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்ததுக்கப்புறம் இன்னும் கூட்டம் கூட ஆர்ப்பாட்டமாக இருக்கும். ஏன்னா பெரியாரினுடைய கொள்கையை தாங்கி பிடித்து, அண்ணாவினுடைய கொள்கையை ஏந்தி பிடித்து, தலைவர் கருணாநிதி கொள்கையை உள்ளத்திலே ஏந்தி ஸ்டாலின் அவர்கள் இந்த அளவுக்கு நிற்கிறார் என்றால் அவருடைய திறமை என்றுதான் கூறலாம். ஏனென்றால் பல பேர் கூறுகிறார்கள் இது குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு சொல்றாங்க. குடும்ப ஆட்சி தான் இல்லை இல்லை என்று மறுக்கவில்லை. இவர்கள் அனைவரும் ஒரே குடும்ப ஆட்சி என்று தான் நான் கூறுவேன். குடும்ப ஆட்சி கிடையாது, எல்லாருமே ஒரே குடும்பத்தில் இருக்கிறவர்கள் தான் இதை வந்து குடும்ப ஆட்சி அப்படின்று விமர்சிப்பது தவறு. ஸ்டாலின் அவர்கள், தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பதவி என்பது சாதாரணமாக கிடைக்கவில்லை. ஏனென்றால் தலைவர் கருணாநிதி அவர்கள் சும்மா அந்த பதவியை கொடுக்கல. அவர் படிப்படியாக இளைஞரணியிலிருந்து சென்னையினுடைய மேயர் படிப்படியாக வளர்ந்து தான் இந்த இடத்தினுடைய அவர் தொட்டார் என்பதை கூறலாம். மாபெரும் வெற்றி பெறுவார். 2026 மாபெரும் வெற்றி பெற்று 234 தொகுதியிலே 200 தொகுதிக்கு மேலே வெற்றி பெற்று தமிழ்நாட்டிலே இரண்டாவது முறையாக முதல்வராக பதவியேற்று மிகப்பெரிய சாதனையை ரெக்கார்டை படைப்பார் என்று கூறுகிறேன்.
1987 86லேருந்து உறுப்பினராக பயணிற்று வருகிறேன்.
எப்படி இருக்கு அப்ப உள்ள திமுகவும் இப்ப உள்ள திமுகவும்?
அன்று தகப்பன் எவ்வாறு செயலாற்றினாரோ அவ்வாறே இன்றைய முதலமைச்சரும் அவருடைய மகனும் செயலாற்றுகிறார்கள். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மக்கள் மனதை கலைத்து நாம் அப்படியெல்லாம் பேசினால் ஆட்சியை பிடிக்கலாம் என்று தற்குறிகள் பேசுகிறார்கள். என்றைக்கும் திமுக வந்து அசைக்க முடியாது. திமுக மட்டும்தான் என்றும் ஆட்சியில் அமரும். இந்த 2025 இந்த கரூரில் நடைபெறும் முப்பெரு விழா எங்கள் கொங்கு மண்டலத்து சிங்கம் செந்தில் பாலாஜி ஐயா அவர்கள் வந்து என்றைக்குமே கொங்கு மண்டலம் வந்து திமுக தான். குளித்தலை, கரூர் இதெல்லாம் திமுக ஆட்சி தான். அதே போல் நான் சென்னை மாநகரத்திலிருந்து வருகிறேன். என்னுடைய சொந்த ஊர் குளித்தலை. குளித்தலையில் முதல் முதலில் சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் ஐயாவை ஜெயிக்க வைத்த தொகுதி எங்கள் குளித்தலை சட்டமன்ற தொகுதி என்பதை நான் பெருமையாக கூறுகிறேன். அன்றிலிருந்து இன்று வரை நாங்கள் திமுக கோட்டையை எங்கள் குளித்தலையும் கரூரும் வேற யாருக்கும் விட்டு கொடுத்ததே கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் ஐயா வந்து பேசுவதே எங்கள் தமிழக முதலமைச்சரை தரக்குறைவாக பேசுகிறார். அப்படியெல்லாம் பேசுனா ஜெயிச்சிடலான்னு நினச்சிட்டு பேசுறாரு. அவர் ஒரு நாளும் ஆட்சியில் அமர்ந்து முதலமைச்சராக ஆள நாங்கள் ஓரணியில் தமிழ்நாடு இணைந்து செயல்பட்டு இந்தியாவை என்றைக்கும் தலை குனிய விடமாட்டோம். இல்லை, கிடையாது. அவர் ஸ்டாலின் அங்கிள்னு அன்பாலாம் சொல்லலை. அவர் எதையோ பேசினால் ஏதோ மக்கள் நமக்கு வந்து சிரித்து கைத்தட்டி வாக்களித்து நம்ம முதலமைச்சர் ஆகலாம் என்ற குறிக்கோளில் அவர் பேசுகிறார். அவர் ஜெயிக்கவே முடியாது. என்றைக்கும் அவரை ஜெயிக்க நாங்கள் ஓரணியில் தமிழ்நாடு இணைந்து செயல்பட்டு நாங்கள் தலை குனிய விடமாட்டோம். எங்கள் தமிழினமான தலைவர் ஸ்டாலின் ஐயா தான் மீண்டும் முதலமைச்சராய் அமர்வார். கூட்டத்தை வந்து நாங்கள் காசு கொடுத்து கூப்பிட்டு வராங்கன்னு சொல்கிறோம், பணம் கொடுத்து கூப்பிட்டு வராங்கன்னு சொல்கிறோம். அதை வந்து எங்களுக்கு அப்படியே அவங்க திருப்பி சொல்கிறாங்க. அது என்றைக்கும் ஒரு பொழுதும் திமுக ஆட்சி அவ்வாறு செயல்களில் இறங்காது. என்றுமே திமுக தொண்டர்கள் வந்து நிறைய தான் இருக்கும். திமுக தொண்டர்கள் அந்த மாதிரி வழிக்கு ஒரு பொழுதும் செல்ல மாட்டோம். இன்றைக்கு அரசியல் அமைப்பதனால் அவர்கள் வேணால் பணம் கொடுத்து கூப்பிடலாம், ஆட்சிக்கு வாங்க வாங்கன்னு குமிக்கலாம் மக்களை. இது வந்து ரத்தத்திலே ஊறினது. திமுக மக்கள் கூடுற கூட்டம் வந்து ரத்தத்திலே ஊறியது. ஒரு பொழுதும் விஜயால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்பதை தமிழக மக்கள் அனைவரும் சூளுரைத்து கூறுகிறோம். ஓரணியில் தமிழ்நாடு இணைந்து செயல்பட்டு மீண்டும் நம் முதலமைச்சர் தான், முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவும் துணை முதலமைச்சரையும் மீண்டும் அரியணையில் அமர வைப்போம் என்பதில் தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாயிருக்கிறார்கள். அவரை வேண்டுமென்றே பொய் வழக்குகள் போட்டு அவரை உள்ள தள்ளுனாங்க. அந்த பொய் வழக்குகளெல்லாம் வென்று எங்களது மாவட்ட தலைவர் வந்துவிட்டார் வெளியில. அவர் இன்னும் சிறந்த பணியாற்றி நான் யார் என்பதை நிரூபிப்பார். நான் வந்து ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு, எங்களுடைய திமுக கோட்டையே கரூரும் குளித்தலையும் திமுக கோட்டை தான். ஆனால் நான் தற்பொழுது சென்னை மாவட்ட மாதாவரம் சட்டமன்ற தொகுதி மகளிர் துணை அமைப்பாளர். என்னுடைய பகுதி செயலாளர் நாராயணன் அவர்கள் சிறந்த பகுதி செயலாளராக விருது வாங்குகிறார். அவ்விருது விழாவுக்காக இப்பொழுது சென்னையிலிருந்து சுதர்சனன் எம்எல்ஏ, மகளிர் பகுதி செயலாளர் நாராயணன், வட்ட செயலாளர் சந்துரு இவர்களுடன் நான் வந்திருக்கிறேன். எங்கள் அதே போல் சென்னையிலையும் அசைக்க முடியாது. வடக்கு பகுதியை என்றும் திமுக கோட்டை தான் சென்னையில். நாங்கள் வந்து 98லேயே சென்னை போயிட்டோம். அப்பையிலேருந்து அங்கே அரசியலில் சென்னைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, திமுக தான் மீண்டும் ஆட்சியில் அமரும், அமர வைப்போம். இந்த தற்குறிகள் பேசுவது எல்லாம் வீண் பேச்சு.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக தேர்தலுக்குன்னே உருவாக்கப்பட்ட இடம். இந்த கோடங்கிப்பட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து யார் பிரச்சாரத்தை தொடங்கினாலும் அவங்களுக்கு வெற்றி தான்.
ம்.
நீங்கள் அதிமுக காரங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த கோடங்கிப்பட்டியில தான் பிரச்சாரத்தை தொடங்குவாங்க. அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு இருக்க மைதானம் இது.
ம்.
ஆக இந்த திமுக வந்து இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்குன்னா 2026 வெற்றி உறுதி அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம். இந்த 2026ல பல முனை போட்டி இருக்குங்கிறத மாதிரி சொல்றாங்களே, எப்படி நினைக்கிறீங்க?
இப்போ ஆமாம், இப்போ இது வரைக்கும் இருக்கிறபடி பார்த்தா 4 முனை போட்டி இருக்குது.
ம்.
4 முனை போட்டி எப்பயுமே வந்து தமிழ்நாடு அரசியல் காலத்தில் ஆளுங்கட்சிக்கு தான் ஃபேவர். இது நீங்கள் வந்து 2016 மக்கள் நல கூட்டணி
4 முனை யாரெல்லாம்ன்றீங்க?
திமுக அதிமுக பிரதான எதிர்கட்சி, திமுக ஆளுங்கட்சி கிடையே போட்டி.
ம்.
மூணாவதாக நாம் தமிழர் கட்சி சீமான் கட்சி, நாலாவதாக விஜய் கட்சி.
ஆ.
4 முனை போட்டி இருக்கும்.
ஆ.
மேற்கொண்டு வேணால் டிடிவி தினகரன், தேமுதிக இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா ஒரு 5வது அணியாக இருக்கும். அது வந்து சும்மா ஒப்பு சப்பா மாதிரி ஒரு அணியாக இருக்கும்.
ம்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை வந்து பெரிய கூட்டம் கூட்டம்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இப்போ திருச்சிக்கு வந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருச்சியில் இருக்க மக்கள் மட்டும் கிடையாது, மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. தேனியில் லெஃப்ட் பாண்டின்னு உங்களுக்கு தெரியும், மாவட்ட செயலர், தவெகவோட மாவட்ட செயலர்.
ம். ம்.
அவருக்கு திருச்சி மாநாட்டில் என்ன வேலை திருச்சி கூட்டத்தில்? அப்போ அவர் வந்து சும்மா வந்திருப்பாரா? அவர் ஒரு 100 பேர் 200 பேரை கூட்டிட்டு வந்திருப்பாரு. இப்படி தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காங்க, புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டில் இருக்க மொத்த பேரையும் கொண்டு வந்து திருச்சியில் இறக்கிட்டு திருச்சியில் நாங்கள் கூட்டத்தை காமிச்சிட்டோம்னு சொல்கிறது எப்படி இதை ஏற்றுக்க முடியும்?
ம்.
தெரியாதவங்க வேணால் இதுக்கு வந்து ஃபயர் விடலாம், இதுக்கு வேணால் புலாகிந்து அடைஞ்சு பேசலாம்.
ம். ம்.
பட் ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு இது என்ன கூட்டம்னு தெரியும். அதான் பாஜக அதிமுக கூட தானே கூட்டணியில் இருக்குது, அதுக்கு திமுக கூட்டணிக்கும் பிரதான கட்சி.
ஆ.
அப்புறம் நீங்கள் விஜய் பற்றி கேட்டதுக்கு சொல்கிறேன்.
ஆ.
திருச்சியிலேருந்து இப்போ திருச்சியில் வந்து 9 சட்டமன்ற தொகுதி இருக்குது.
ம்.
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 2 லட்சம் ஓட்டுன்னு வச்சா கூட 18 லட்சம் ஓட்டு திருச்சியில். அங்கே கூட்டத்துக்கு வந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? 50,000 பேர் தான் இருப்பாங்க.
ம்.
ஒரு 50,000 பேர், அதுவும் எல்லா சரௌண்டிங்லேருந்து வந்திருக்கக்கூடிய மக்களை வச்சுக்கிட்டு நான் தான் ஆட்சியை பிடிச்சிருவேன், நான் தான் இதில் KN Nehru அண்ணனுக்கு சவால் வேறு, அன்பில் மகேஷ் அண்ணனுக்கு சவால் வேறு, இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது.
ம்.
இந்த மாதிரி சவால் விடுற அரசியல்லாம். புதுசாக ஒரு புது மருமக வந்தால் எப்பயுமே கொஞ்சம் நல்லா பளபளன்னு தான் தலைவாக இருக்கும்.
ம்.
அதுவும் இல்லாமல் இவர் வந்து ஒரு நடிகர், ஒரு மாஸ் கிரேஸ் உள்ள நடிகர்.
ம். ம்.
அப்போ அவரை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக கூட்டம் வரதான் செய்யுது, யாராலையும் தடுக்க முடியாது.
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ ஃபஸ்ட்டு மாநாட்டில் 10 லட்சம் பேர் வந்தாங்க விக்கிரவாண்டியில்.
ம்.
திருச்சி மாநாட்டில் 2 லட்சம் 3 லட்சம் பேர் தான் வந்தாங்க.
மதுரை மதுரை.
சாரி, மதுரை மாநாட்டில் 3 லட்சம் பேர் தான் வந்தாங்க. திருச்சி கூட்டத்தில் 50,000 பேர் தான் வந்தாங்க.
ம்.
அரியலூரில் ஒரு 2000 பேர் 3000 பேர் தான் நின்னாங்க.
ம்.
பெரம்பலூரில் ஒரு 1000 பேர் தான் நின்னாங்க.
ம்.
அவ்வளோதான், கிரேஸ் குறையுது. நீங்கள் அப்படியே அந்த அந்த இதை எடுத்து பாருங்கள், அந்த வசீகரத்தன்மை அந்த இது வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம்.
ஆக அரசியல் களத்தில் நிற்கணும்னா கொள்கை தான் முக்கியம்.
ம்.
வசீகரம் வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். இன்னும் ஒரு 10 மீட்டிங்க்கு வருவான் அந்த ரசிகர்கள் அண்ணனை பார்க்கறதுக்கு, அண்ணன் வெள்ளையா இருக்காரா கருப்பாக இருக்காரான்னு பார்க்கறதுக்கு. அந்த வசீகரத்தை பார்த்து முடிச்சிட்டானா அதுக்கப்புறம் வரமாட்டான், வீட்டில் தான் இருப்பான். ஆமாம், இதில் வந்து வீராவாசமாக வேற பேசினார். இனிமேல் போட்டியே திமுக vs TVK தான் பேசினார். இது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து ஒரு சினிமாட்டிக்காக தான் பார்க்குறேன். அவர் இத்தனை வருஷம் சினிமா கேரியரில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஹீரோவாக நிலைப்படுத்தி எதிரியை கட்டமைச்சிக்கிட்டே இருப்பார். ஒரு எதிரியை அந்த இடத்துல நிறுத்துவார். ஒரு எஸ்ஜே சூர்யா மாதிரி ஒரு ஆள் நிறுத்துவார், விஜய் சேதுபதி மாதிரி ஒரு ஆளை நிறுத்துவார் சினிமாவில். அப்படி யார் யாரெல்லாம் ஃபெமிலியராக இருக்காங்களோ அவங்கள கொண்டு வந்து தனக்கு எதிரியாக நிறுத்தி அவங்கள வீழ்த்துற மாதிரி ஒரு மாசை கிரியேட் பண்ணி அந்த படத்தை வந்து சக்ஸஸ் பண்ணுவார். இதை தான் இது வரைக்கும் அவர் கேரியரில் பண்ணிட்டு இருந்தார். சினிமா கேரியரில் ஒரு குணச்சித்திர வேடத்தில் நடித்ததோ இல்லை வேறு ஏதாவது மாறு வேஷத்தில் நடித்ததோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதை அப்படியே அரசியலுக்கும் கொண்டு வராரு. தான் ஹீரோசம் தான் ஹீரோ அப்படின்றத காமிச்சு தனக்கு எதிரியாக வந்து ஒரு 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 கட்சி, ஒரு பெரிய கட்சியை காமிச்சு அதை திமுகன்றதை எதிர்கட்சியாக காமிச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இது ஹீரோயிசத்துக்கு தான் உதவுமே தவிர இது வந்து அரசியலுக்கு உதவாது. இன்னொன்று ப்ரோ, திமுகவை வந்து எதிரின்னு சொல்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும். திமுகவை எதிரின்னு சொல்ல இப்போ திமுக வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது, அதிமுக வந்து ஆதரவு தெரிவிக்குது. திமுக வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு கொண்டு வர உதயமின் திட்டத்தை எதிர்க்குது, வேளாண் சட்டத்தை எதிர்க்குது. ஆனால் அதிமுக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்குது. அப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிர் எதிர் துருவம் வர்றது பார்த்திங்கன்னா கொள்கை ரீதியாக வருது. நீ எதையுமே சொல்லாமல் நாங்கள் என்னென்னலாம் சொல்கிறோமோ அது எல்லாமே இவரும் சொல்கிறாரு. இருமொழி கொள்கையை ஒத்துக்கிறாரு, அண்ணாவை ஏற்றுக்கிறாரு, பெரியாரை ஏற்றுக்கிறாரு, சிஏ சட்டத்தை எதிர்க்கிறாரு, நீட் தேர்வை எதிர்க்கிறாரு. நாங்கள் என்னென்னலாம் பண்ணுறோமோ அது எல்லாத்தையும் இவரும் பண்ணிட்டு நாங்கள் திமுக எதிரின்றாரு. ஒரு லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. எவன் இதெல்லாம் எழுதி கொடுக்குறான், எவன் இந்த மாதிரி நெரட்டிவ்லாம் செட் பண்ணுறான், என்ன வீக வகுப்பாளர்னே புரியலை.
மொத்தத்தில் 2026 எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
2026 திமுக அமோக வெற்றி பெறும் தலைவா, உறுதியாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். தலைவர் இலக்கு வச்ச, முதலமைச்சர் இலக்கு வச்ச 200 தொகுதிகளை மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெறும். அதிமுகவில் ஒரு 20 பேர் 25 பேர் ஜெயிப்பாங்க. அந்த ஸ்டார் வேட்பாளர்கள் இருப்பாங்க, செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார், எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு ஸ்டார் இருப்பாங்க. அந்த முகத்துக்கு வர ஓட்டு விலை தான் செய்யும். அது வந்து அதை நம்ம தடுக்க முடியாது. அந்த 20 பேர் ஜெயிப்பாங்க. மீதி 200 தொகுதியை சாலிடாக வந்து டிஎம்கே அடிக்கும். அதுக்கான மக்கள் நல திட்டங்களையும் அதுக்கான கலப்பனையும் செஞ்சிருக்கு திமுக. நாளுக்கு நாள் வந்து மக்கள்கிட்ட போய் நின்றுருக்கு. ஒவ்வொரு கலப்பனையும் திமுக செஞ்சிருக்கு. இன்னொன்று வந்து நான் சொல்லிடுறேன், திமுக தொண்டனா எங்களுக்கு வந்து வெற்றி பெறுவோன்ற ஆணவம் கிடையாது, தோற்று போயிடுவோன்ற பயம் கிடையாது. எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. நாங்கள் மக்களுக்கு இவ்வளோ செஞ்சுருக்கோம் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையை முன் வச்சு நாங்கள் இந்த 2026 தேர்தலை சந்திப்போம். சாலிடாக பந்தயம் அடிப்போம். எங்கள் சேவல் தான் பறக்கும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.